அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அடுத்தும் ஒரு முக்கியமான பதிவு, தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர். அப்போ தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவருடைய மிருகம் என்னது அப்படின்னா கழுதை. இந்த கழுதை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து, நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறேன்னா கழுதையை வந்து சாதாரணமாக நினச்சிக்கிடாதீங்க. தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் வசிய சக்தி உடையவர்கள். தைத்துளை கரணத்தில் போய் பிறந்த ஆணிடமோ பெண்ணிடமோ யாரும் தயவு செய்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். மாட்டினா வெளியே வர முடியாது. என்ன காரணம்னா, தைத்துளை கரணத்திற்குண்டான கிரகம் யார் என்று தெரியுமா? சுக்கிரன். இந்த சுக்கிரன் என்ன செய்வார் அப்படின்னா வந்து பேச்சால் உங்களுடைய மதியை மயக்கிடுவார். இன்றைக்கும் தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், ஆண்களாக இருந்தால் பெண் நண்பர்கள் கண்டிப்பாக உண்டு, பெண்களாக இருந்தால் ஆண் நண்பர்கள் கண்டிப்பாக உண்டு. இது மறைமுகமாக இருக்கும், இது உண்மை. இதில் யார் வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் வருத்தப்பட்டாலும் வருத்தப்படலைனாலும் ஒன்றும் பண்ண முடியாது, உங்களுடைய பிராப்த கர்மா. ஆனால் தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவனுக்கு எத்தனை சுமையை வச்சாலும் அவன் சுமப்பான், எத்தனை சுமையை வச்சாலும் அவன் சுமப்பான். ஏன்னா கழுதை, கழுதைக்கு பொதி சுமக்கிறது தான் வேலை. இவர்களிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்தால் குடும்ப பரத நாலு குடும்பத்தை ஒப்பத்த ஒப்படைச்சாலும் வந்து சொன்னால் கஞ்சி ஊற்றிடுவாங்க, கஞ்சி ஊற்றிடுவாங்க. ஏன்னா அவங்களுடைய கரணம் அவ்வளவு வலிமையானது. இந்த தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்களிடம் நீங்கள் ஒரு கஷ்டத்தை சொன்னீர்கள் என்று சொன்னால் அந்த கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக ஏற்றுக்கொண்டு அதை தீர்ப்பதற்குண்டான வழிகளை அவர்கள் உங்களுக்கு அழகாக சொல்லிக் கொடுப்பார்கள். அவர்கள் கூட இருந்து அந்த காரியத்தை வந்து நடத்தி கொடுப்பார்கள். அதனால் தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்களுடைய நட்பு சுகமானது, அதில் எல்லாம் மாற்றம் கிடையாது. அந்த சுகமானது என்பது என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் சோகமாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. சோகமாக மாற்றிக்கொள்ள உங்களுடைய பேச்சு வசீகரத்தன்மையாக இருக்குது. ஏன்னா அந்த கரணத்திற்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார்?
அப்படின்னா சாட்சாத் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு தனித்தன்மையான ஒரு அமைப்பு இவங்ககிட்ட இருக்கும். தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்களிடம் ஒரு தனித்தன்மையான ஒரு அமைப்பு இவங்ககிட்ட இருக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் வைரத்தில் மோதிரம் போடலாம். வைரத்தில் மோதிரமா இந்த மாதிரி வெள்ளைக்கல், இந்த மாதிரி வெள்ளைக்கல். என்ன சார் நீங்கள் வந்து மோதிரம் போட்டிருக்கீங்க? என்னுடைய கரணம் தைத்துளை கரணம். அதுக்கடுத்து ஏதாவது கொஸ்டின் கேட்டுறாதீங்க. நீங்கள் ஏதாவது நண்பர்கள், ஆண் நண்பர்கள் வச்சுருக்கீங்களா, பெண் நண்பர்கள் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டுறாதீங்க. அதாவது வந்து என்ன சொன்னால் குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடையவர் எப்பயுமே வந்து என்ன சொன்னால் ஒழுக்க சீலர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா இந்த துறைக்கு வந்துட்டு என்ன சொன்னா ஒழுக்க சீலர்களாக இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். அதற்காக நண்பர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அந்த நண்பர்கள் வந்து என்ன சொல்கிறோம் பாதகத்தன்மை இல்லாத தன்மைகள் தான் நடந்துக்கிடக்கூடிய ஒரு இதாக இருக்கும். அதாவது இந்த ஒரு விஷயத்தை சொல்லும்போது இப்போ ஏன் வந்து இந்த இந்த வெள்ளை கல் மோதிரம் போட்டிருக்கேன்னா நூறு பர்சன்ட் வேலை செய்யும். தைத்தலை கரணத்தில் போய் பிறந்தாச்சு. என்கிட்ட எத்தனை பொதி வந்து செமந்து வச்சாலும் கூட என்ன சொன்னால் நான் செமந்துட்டு என்ன சொல்கிறேன்னா ஹாயாக பேசாமல் இருப்பேன். அப்போ அந்த கரணநாதனுடைய உண்மை சொரூபத்தை உங்களுக்கு சொன்னா தான், அதாவது வந்து குரு ஆதிபத்தியம் உடையவர்கள் என்ன சொல்கிறான்னா தன்னுடைய சந்ததிகளுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்மாவை சேர்த்து வைக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடு இருப்போம். ஆனால் மற்றவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா பொக்கிஷம் மாதிரி தெரியும். மற்றவர்களுக்கு அது பொக்கிஷம். அதுக்குள்ளேயே கிடந்து உழண்டுகிட்டு இருக்கிறவனுக்கு என்ன சொல்ற, அமிர்தத்துக்குள் போய் உட்கார்ந்துருக்கிறவனுக்கு எப்படி வந்து அது பொக்கிஷமாக தெரியும்? புரோட்டா கடையில் புரோட்டா போடுற மாதிரி நாங்கள் உங்களுக்கு வெளியே சுட்டு கொடுத்தா வந்து அதை என்ன சொன்னால் சுகமாக நீங்கள் சாப்பிட்டுட்டு போவீங்க. ஆனால் புரோட்டா கடையில் புரோட்டா போடுறவன் என்ன செஞ்சிட்டு இருப்பான் பார்த்தீங்கன்னா அவனை அவனால் வந்து என்ன சொன்னால் அந்த புரோட்டாவை திங்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தைத்துளை கரணத்தோடைய அதிதேவதைகள் யார் அப்படி தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் காலையில் எழுந்தோன்னு உங்கள் தாத்தா பாட்டிகளை நினச்சிருங்க. அப்பா அம்மா உயிரோடு இல்லைன்னா உங்கள் அப்பா அம்மாவை நினைங்க. பித்திருக்கள் தான் உங்களுடைய தைத்துளை கரணத்துடைய அதிதேவதை. அப்போ பித்திருக்கள் என்று சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த பித்திருக்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் இந்த தைத்துளை கரணத்தை வந்து வழிபாடு பண்ணும்போது அப்பம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்பம் அப்பம் இன்னும் கடையில் விற்கிது. அப்பம் அப்படிங்கிறது கடையில் விற்கிது. அந்த அப்பத்தை வந்து நீங்கள் வாங்கி வந்து நிவேதானமாக வைக்கணும். அப்போ தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவன் தன்னுடைய காரிய வெற்றிக்காக டெய்லி ஒரு அப்பம் சாப்பிடலாம்.
பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் ஆஃபீஸ் போகும்போது அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் நீங்கள் மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு அந்த அப்பத்தை நிதானமாக பிச்சு தின்னுட்டு வாங்க, பயங்கரமான வெற்றி கிடைக்கும். உங்களுடைய கையில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து அமெரிக்கன் டைமண்ட் வைர மோதிரம் போடுவதற்கு வசதி இருந்தால் போடுங்கள், அல்லது அமெரிக்கன் டைமண்ட், இது அமெரிக்கன் டைமண்ட் தான், ஒரிஜினல் வந்து வைரம் இல்லை. காரணம் வந்து என்ன சொன்னால் அந்த அளவுக்கு அதை போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பிரசித்தி பெற பெற வேண்டிய அவசியம் கிடையாது. வெள்ளைக்கல் போட்டாலே வேலை செய்யும். அப்போ என்ன செய்யணும்னா வந்து இந்த தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னுடைய அலுவலகத்திலோ வீட்டிலோ எப்பயுமே மல்லிகைப்பூ யூஸ் பண்ணிங்கன்னா அன்னைக்கு வெற்றியான நாளாக இருக்கும். தைத்துளை கரணத்திற்கு உண்டான மலர் வந்து மல்லிகைப்பூ. ஆகாரம் வந்து என்ன சொல்கிறான்னா அப்பம். கோரோசனை என்று ஒன்று இருக்கிறது. கோரோசனை என்று ஒன்று இருக்கிறது. அந்த கோரோசனை வந்து கடையில் கிடைக்கும். அதை வந்து நன்றாக அரைத்து அதை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் கையில் தேய்த்து கொள்ளலாம். கையில் தேய்த்து தேய்த்து கொள்ளலாம். அந்த கோரோசனையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோரோசனைன்னு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு சின்ன குப்பியில் கொடுப்போம். அதை உங்களுடைய பர்சில் வைத்து கொள்ளலாம். கோரோசனம், கோரோசனை, கோரோசனம் வைத்து கொள்ளலாம். ஆபரம் ஆபரணம் என்று சொல்லக்கூடிய வைரத்தை மோதிரமாக கையில் போட்டுக்கொள்வது ரொம்ப சிறந்தது. தூபம் என்று சொல்லக்கூடியது குங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. குங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடை கடையில் கேட்டிங்கன்னா குங்கம் அப்படின்னா அந்த குங்கம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன என்ன செய்யணும்னா அந்த குங்கத்தை வந்து தீபம் தணல் வளர்த்து அந்த குங்கத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக போட்டு நீட்டாக போட்டு வந்து என்ன சொல்கிறான்னா புகை காட்டினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரிய வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அப்போ வந்து என்ன காரிய வெற்றி கண்டிப்பாக நடக்கும். வஸ்திரம், தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் வஸ்திரம் என்று சொல்லக்கூடியது மஞ்சள் துண்டு. மஞ்சள் துண்டு வந்து என்ன சொல்கிறான்னா மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸு, மஞ்சள் கலர் துண்டு நீங்கள் போட்டீர்கள் என்று சொன்னால், இப்போ எங்கள் சேரில் கூட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மஞ்சள் துண்டு வந்து என்ன சொல்கிறான்னா என் சேரில் வந்து அடியில் கிடக்கும், இல்லைன்னா மேலே கிடக்கும். என்ன காரணம் என்று சொன்னால், நான் காரில் உட்கார சீட்டில் வந்து சைடில் வந்து ஒரு மஞ்சள் துண்டு இருக்கும். என்ன காரணம்னா மஞ்சள் கலரை வந்து தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் யூஸ் பண்ணினால் அந்த வஸ்திரம் என்று சொல்லக்கூடியது மஞ்சள். அப்போ அந்த உங்களுடைய பூஜை அறையில் இந்த சாமி கும்பிடும்போது ஒரு மஞ்சள் து மஞ்சள் கிழங்கல்ல மஞ்சள் விரலி மஞ்சள் வச்சு கும்பிடுங்க.
உங்களுடைய வாழ்க்கை வெற்றியாகும். உங்களுடைய கல்லாப்பட்டியில் மஞ்சள் என்ன சொல்கிறான்னா மஞ்சள் விரலி மஞ்சள் போட்டு வைங்க, கண்டிப்பாக வெற்றியாகும். அதனால் தைத்துளை கரணம் நல்ல கரணம், சுகமானது, சுதந்திரமானது. இது யாருக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தன்னுடைய சுய வாழ்க்கையில் சுய வாழ்க்கையில் இந்த கரணம் தனித்தன்மையான ஒரு இன்பத்தை சுகத்தை இது வைத்து வாழும். அதில் எவன் தலையிட்டாலும் என்ன சொன்னால் கழுதை என்ன செய்யும்? கழுதை என்ன செய்யும்? உதையும். அதனால் கழுதைக்கு பின்னாடி போகக்கூடாது. தைத்துளை கரணத்துக்கு போய் பின்னால் அவன் பிறந்தவன் பின்னாடி நீங்கள் போனீங்கன்னா காலை வச்சு என்ன சொன்னாலும் கழுதை உதைச்சிரும், உதைச்சிரும். அப்போ கழுதைக்கு பின்னாடி போகாதே, கச்சேரிக்கு முன்னாடி போகாதேன்னு சொன்னது புரிஞ்சா? அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்களுடைய பின் தொடர்வது ஆபத்தானது. ஏன்னா கழுதையோடைய கரணத்தில் போய் பிறந்தவன் உதைச்சிருவான். பரீட்சித்து பாருங்கள். ஏன்னா எங்களுடைய அனுபவம் உங்களுக்கு இது புதிது. ஏன்னா கரணத்தை பற்றி சும்மா எல்லாரும் பத்தொன்பதுவா சொல்லியிருப்பாங்க. நம்ம சொல்கிறது பூரா என்ன சொன்னால் விளக்கமாக சொல்லணும். இதில் இதில் வச்சிருக்க அந்த தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவன் ஒரு நாளைக்கு ஒரு அப்பம் தின்னா அவன் வேலை வேலை நடந்துடும். ஒரு அப்பம் தின்னால் போதும், அவனுடைய காரிய வெற்றியாயிரும், ஒரு பிரச்சனை இருக்காது. பிதர்களை முன்னோர்களுக்கு முறையாக அவன் திதி கொடுத்தான்னா இவன் வந்து என்ன சொன்னான் யோகசாலி. முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். முன்னோர்களுக்கு முறையாக திதி திதி கொடுக்க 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 இவன் பயங்கரமான யோகசாலியாக வந்து விடுவான். இது என்னுடைய அனுபவம். நீங்களும் செய்து பாருங்கள். தைத்துளை என்ப உங்களுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முன்னோர்களுடைய ஃபோட்டோ ஒன்று வைத்திருங்கள். ஃபோட்டோ தாத்தா பாட்டி ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அம்மா அப்பா ஃபோட்டோ இருந்தால் சின்ன சைஸில் வச்சுட்டு அதை பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கரணம் ஆக்டிவேஷன் ஆயிரும். எப்பயுமே தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்ணியமான நட்பு வைத்துக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி தான், பெண்ணாக இருந்தாலும் சரி தான், கண்ணியமான நட்பாக வச்சுக்கிடணும். அது காலங்காலமாக நமக்கு நன்மை செய்யும். நம்ம சந்ததிகளுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து மைனஸை கொடுக்காது. அதற்காக வந்து என்ன சொன்னான்னா அந்த கரணம் அந்த வேலையை செய்யும். அதை அது இயற்கை இருந்தாலும் நாம் வந்து அந்த அறிவை வந்து ஆறாவது அறிவை நம்ம பயன்படுத்தணும் இல்லையா? ஒரு நான் எனக்கு விதித்த விதி இதுதான் அப்படின்னு சொன்னால் அதற்கு எகெனஸ்டான ஒன்று இருக்கும் இல்லையா? அதனால் இந்த அமைப்பில் உள்ளவர்கள் இப்படி தான் வாழ வேண்டும் என்று ஒரு விதி இருக்கிறது. தைத்துளை கரணம் சிறந்த கரணம். அதற்குண்டான ஆப்பம் அப்பம் பயன்படுத்துங்கள். வைரம் மோதிரம் போடுங்கள். ரெண்டாவது என்ன சொன்னால் மல்லிகைப்பூவை உங்கள் அலுவலகத்தில் வந்து ஏதாவது ஒரு சாமிக்கு வச்சு அது உங்கள் முன்னாடி கண்ணு முன்னாடி தெரியும்படி வச்சுக்கிடுங்க.
வைத்தால் நீங்கள் உங்களுடைய கரணத்தை நித்தமும் ஆக்டிவேஷன் பண்ணி கண்டிப்பாக சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த கரணம் என்றைக்கும் துணையாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். இரு, இன்னைக்கு நீ ஓட முடியாது. ஒரு ஆறு ஷார்ட்ஸ் போட்டுக்கிடுதே, என்ன பண்ண சொல்கிற? ஒரே ஒரு ஆறு இது போட்டுருன்னா.